தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் உள்ளத்தோடு இல்லத்தோடு அன்பை நிறைவாய் கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பின் உறவினர்களாக, பாசமான உறவுகளாக மாற்றுகிறீரே, நன்றி. உமக்கு உகந்தவர்களாயிருக்க, உமக்கு ஏற்றவர்களாய் நாங்கள் வாழ எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே ஆசீர்வதிப்பீராக, நீரே பொறுப்பெடுப்பீராக, நீரே வழிநடத்துவீராக, நீரே பாதுகாப்பீராக. இந்த நாள் எங்கள் வாழ்க்கையில், எங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைய அப்பா உம்முடைய அன்பின் அருள் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. உம்முடைய அன்பான உறவினர்கள் நாங்கள் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற மட்டுமே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை இந்த நாளிலே எங்களுக்கு உணர்த்துவீராக. உம்முடைய சகோதரராக, சகோதரியாக, தாயாக, தந்தையாக மாற எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய திட்டங்கள் எங்கள் திட்டங்களாய் மாறுவதாக, உம்முடைய செயல்பாடுகள் எங்கள் செயல்பாடுகளாய் மாறுவதாக. நாங்கள் இயேசுவின் உறவினர்கள் என்று பலருக்கு சாட்சி பகர, சாட்சிய வாழ்வு வாழ இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதியுங்க. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திக்கிற தெய்வம் எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே நன்மைத்தனங்களை அளவிட முடியாமல் கொடுப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க, எல்லா திட்டங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.